வணக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கே மணிகண்டன். அப்பா பேர் கிருஷ்ணன், அம்மா பேர் அன்னக்கொடி. தம்பி இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்திருக்காரு. வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பதினஞ்சு ஏஎம் அதிகாலையில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தது, பவானியில் பிறந்திருக்காரு. ஜென்ம நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிசம் பாதம் நாலு. ஜென்ம ராசி வந்து மிதுனம், கடக லக்கணங்க. தம்பி வந்து எக்விட்டாஸ் பேங்க்கில் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க அப்படி வந்து பார்த்திங்கன்னா படிப்புன்னு பார்த்திங்கன்னா பிபிஏ முடிச்சிருக்கா அப்படி. சொந்த வீடு வந்து ஊராட்சி கோட்டையில் இருக்குது. இவங்களுக்கு வந்து அண்ணன் திருமணமானவர், அப்பா இல்லைங்க. அம்மா வந்து கம்பெனி ஒர்க்கு பவானியில் போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கு குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா பகவதி அம்மன் அந்த கருப்பு சாமி. இவங்க தண்ணீர் பந்தம் தண்ணீர் பந்தல் சங்ககிரியில் வந்து இவங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்குங்க. தம்பி பார்த்திங்கன்னா இப்படித்தான் இருக்கார். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. செவ்வாய் வந்து கேதுவோட ஜ இது இணைஞ்சிருக்கு. அப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பரிகார செவ்வாய். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனுக்குடன் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் வந்து ஒரு வீடியோ கூட மிஸ் ஆக நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் உள்ளே வந்தீங்கன்னா தான் நம்ம குழந்தைகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். நான் எந்த ஒரு லாப நோக்கத்துக்கும் இல்லாமல் ஒரு சமுதாய நோக்கத்தோட அடிப்படையில் தான் நாடார் சமுதாயத்துக்கு மட்டும்தான் இதை பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து பதிவு கட்டணம் ஐநூற்றி ஒரு ரூபா மட்டும்தான் வாங்கிட்டுருக்கேன். நீங்கள் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு நல்லபடியாக பத்திரிக்கை அனுப்புங்க. உங்களுக்கு நான் வந்து அதை கிஃப்டாக கூட பண்ணிடுறேன். இது முழுக்க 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 நான் சேவை நோக்கத்தோடு தான் செஞ்சிட்ருக்கேங்க. அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும். வாழ்க வளமுடன்.